வாழ்க இவ்வையகம் வளத்துடன், வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் பதினொன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் தன்னிலை விளக்கம் குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். தன்னிலை விளக்கம் என்பது வேறொன்றுமில்லை, நமக்கு நாமே சமர்ப்பித்துக் கொள்கிற ஒரு வெள்ளை அறிக்கை என்று கூட சொல்லலாம். திருமூலர் இப்படி சொல்லுகிறார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே என்று ஒரு பாடலிலே சொல்லுவார். அப்படி தன்னை அறிதல், தன்னிலை விளக்கம் பெறுதல் என்பது எதற்கு? நான் அடிக்கடி சொல்லுவதுதான், வெறுமனே தத்துவங்களை பேசி என்ன பலன், அதனால் நாம் பெறக்கூடியது என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த தன்னிலை விளக்கம் பெற்ற பின் நாம் பெறக்கூடிய ஒன்று என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் தான் அறிவாளி. சில பேர் என்னை போல அறிவாளி உண்டா, நான் எல்லாம் கற்றவன் என்று பேசிக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள். நான் தான் பெரியவன், நான் தான் செல்வந்தன், நான் தான் சிறந்தவன் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த மனப்பாங்கு குறைய வேண்டும், ஆணவம் குறைய வேண்டும். அடுத்தது, நமக்கு இருக்கிற அதே திறமை, அதே அறிவு, அதே சக்தி சக மனிதர்களுக்கும் உண்டு என்று மதிக்கக்கூடிய பாங்கு, பணிவு வர வேண்டும். இது இரண்டுக்காக தான் தன்னிலை விளக்கம் பெறுவது என்பது. இந்த நிலையில் வைத்து இன்றைக்கு சிந்தித்தால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், நான் யார் என்னும் கேள்வியை கேட்டால், நான் என்பது உடலா, உயிரா, அறிவா, பொருளா என்றெல்லாம் பல்வேறுபட்ட ஐயங்கள் வரலாம். அப்படி நான் என்பது உடல் என்று எடுத்துக்கொண்டால் இல்லை, உடல் என்பது அணுக்களின் கூட்டு இயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது என்னும் போது வெறுமன உடல் இல்லை. அப்படி என்றால் அணுவா என்றால், உயிரா என்றால், உயிர் என்பது இறைநிலை பரவெளியிலிருந்து எழுச்சி பெற்ற ஒரு நிலை. எனவே வெறுமன உயிர் இல்லை, அது பரவெளியிலிருந்து வந்தது என்றாகிறது. இப்பொழுது சற்று யோசித்து பார்த்தோமேனால், நான் என்பது அந்த பரவெளியே தான். பரமசிவம் என்று கூட சொல்வார்கள் அல்லவா, அந்த பரமவெளி பரவெளியே தான் சக்தியாக எழுச்சி பெற்று பல்வேறுபட்ட தோற்ற பொருட்களாக உருவாகி, பல்வேறுபட்ட தோற்ற பொருட்களின் உருவ அமைப்பு, அதனுடைய தேவை, பழக்கம், சூழ்நிலை அவற்றிற்கு ஏற்றவாறு அறிவு நிலையில் பேதங்களாக வந்து இந்த சக மனிதர்களாகிய நம்முடைய நம்மை போன்றவே மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு கூட அந்த அறிவு பேதமும் உடல் பேதமும் இருக்க காண்கிறோம். எனவே நான் என்பது பரவெளிதான், அதுவேதான் எழுச்சி பெற்றிருக்கிறது, அதுவேதான் தோற்ற பொருட்களாக வந்திருக்கிறது, அதுவேதான் ஜீவனங்களில் அறிவின் பேதங்களாகவும் தென்படுகிறது என்கிற வகையில் நான் இந்த ஒட்டுமொத்த கூட்டு தத்துவம்தான் என்கிற நிலையில் புரிந்து கொண்டு விட்டால், தன்னிலை வழக்கம் பெற்றுவிட்டால், நாம் பெரியவன், நான் பெரியவன் என்கிற அகந்தை ஒழிந்து, என்னை போன்றவே சக மனிதர்களும் எல்லா ஆஹ், நிலையிலும் அந்த பரவெளியிலிருந்து எழுச்சி பெற்ற சக்தியின் மூலமாக வந்திருக்கிறார்கள் என்ற நிலையில் பணிவும் வந்து சேரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.